பதினாறு வயசு தான் எனக்கு. மேரேஜ் பண்ண வச்சுட்டாங்க எனக்கு. கரெக்டாக ஒம்பது மாதம் ஸ்டார்டிங்கில் வந்து ரொம்ப என்னை வந்து வீட்டை விட்டு வெளியே போ அப்படின்னு சொல்லிட்டு அடித்து இது பண்ணி வேற ஒரு பொண்ணு கூட பேசிக்கிட்டு ஒரு வயசு முடிஞ்சோடனே எங்கள் அம்மா வீட்டுக்கு நான் போயிட்டேன். அந்த டயத்தில் வந்து மணிகண்டன் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க வந்து எனக்கு வந்து பழக்கமானாங்க. இது மாதிரி ஒரே வாரத்தில் வந்து பேசி பழகி நான் வந்து மேரேஜ் நான் பண்ணிக்கிட்டேன். மூணு வயசு பையன் அப்போ என் பையன் சண்டை போட்டு எங்கள் வீட்டுக்காரவங்களை அடித்து அந்த பிள்ளைய வந்து பிடுங்கிட்டு போயிட்டாங்க. என்னால் முடியல, எனக்கு வந்து குழந்தைய வாங்கித்தாங்கன்னு எவ்வளவோ போராடினேன். இந்த பையனை கொண்டு போய் நாகப்பட்டினம் அது வந்து காப்பகம் அங்கே கொண்டுட்டு போயிட்டு விட்டுட்டாங்க. அங்கே போனப்ப பார்க்க கூட என்னைய விடலை அந்த இடத்துல.
பெத்த தாய் இருந்து குழந்தை ஹோமில் இருக்கிறதுன்னா இது எந்த வகையில் நியாயம்? என்னால் அது தாங்கவே முடியல.
உண்மை வெல்லும் திங்கள் முதல் வெள்ளி வரை இரவு எட்டு முப்பது மணிக்கு நமது கலைஞர் தொலைக்காட்சியில்.